வணக்கம் நண்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறநூற்றி ஐம்பத்தொன்று ஆல்போர்டு ஒன்று அஞ்சு என கொடுத்திருந்தேன் ஆல்போர்டு அஞ்சு பாஸ் ரிசல்ட் ஐநூற்றி எழுபத்தி ஏழு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எழுநூற்றி அறுபத்தொம்போது இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு மூணு அஞ்சு ஏபிசி நூற்றி ஐம்பத்தெட்டு முன்னூற்றி ஐம்பது ஏபி பதினஞ்சு முப்பத்தஞ்சு ஏசி பதினெட்டு முப்பது பிசி எண்பத்தஞ்சு சைபர் அஞ்சு ஏபி ஏசி பிசி முப்பது ஐம்பது இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து வரவிருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல நேரத்தை கண்டு உங்களுக்கு உரிய நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி இதற்கு அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் திங்கட்கிழமை குழுக்கள் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை நண்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்